கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மே 9 தேதி 2024 வியாழக்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் 26ஆம் திருநாள், கிருத்திகை நட்சத்திரம், ரிஷபராசி, பிரதமை திதி, வளர்பிறை, துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம். அது ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சில காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி தரும். இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா வளர்பிறை ஆரம்பிக்கிறதுனால எந்த நல்ல காரியங்கள் எந்த சுப காரியங்களாக இருந்தாலும் இன்றைய நாள் உட்காந்து பிளான் பண்ண முடியும். பகவானுக்கு நீங்கள் ஜபம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா இன்றைய நாள் நீங்கள் பண்ணலாம். நாளைய தினத்திலிருந்து எந்த நல்ல காரியத்தை வேணால் நீங்கள் தொடங்கலாம், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நாளைய தினம் அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை அன்றைக்கி நீங்கள் கல்லுப்பு தானம் பண்ணுறது, என்ன வேணால் தானம், மஞ்சள் கூட தானம் பண்ணலாம். ஒரு ஒரு ராசிகளுக்கும் ஒரு ஒரு விதமான தான தர்மங்கள் செய்யலாம். அதில் நாளைய தினம் எந்தெந்த தானங்கள் செய்யலாம் அப்படிங்கிறது 10ஆம் தேதிக்கான வீடியோ நான் பேசும்பொழுது அதை சொல்கிறேன். அதை முடிஞ்ச அளவுக்கு தயவு கூர்ந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் கூடிய யாருக்கு வேணால் தானம் பண்ணுங்கள், மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தங்கம் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அது தப்பாக வந்து மார்க்கெட்டிங் பண்ணியிருக்காங்க. பட் ரியாலிட்டி தங்கம் வாங்கினா நல்லது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் தங்கம் வாங்கினாதான் அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்கிறது தப்பு. ஸோ இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய நாள். ஸோ இந்த நாள் வந்து கிருத்திகை நட்சத்திரங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் இன்றைய நாள் வந்து சுபக்கிரகம்னு சொல்லக்கூடிய பரணி நட்சத்திரம், அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறார். டிரான்சிட்டில் இருக்கார்.
ஸோ மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அழகுத்தன்மை, ஆடம்பரமான தன்மையின் மேல் அதிகபட்சமான ஒரு ஆர்வம் கண்டிப்பாக உண்டாகும். யாரெல்லாம் ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்கீங்களோ, கலைகள் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்கீங்களோ, கௌரவம் வரமாட்டேங்குதுன்னு கொடுக்குறாங்களோ அத்தனை பேருக்கும் கௌரவம் கிடைக்கும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய பிராப்தம் இன்றைய நாள் கண்டிப்பாக உருவாகும். நீங்கள் என்ன நினைத்தாலும் சரி, இன்றைய நாள் நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். மிகப்பெரிய வெற்றிகள், மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிறைய பேருக்கு தலைமை பதவிகள் பிராப்தமாகும். குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தைகளுடைய உடம்பு ஆரோக்கியம் மேம்படும், நினைத்த காரியங்கள் கைகூடும். பலவிதமான முக்கியமான விஷயங்கள்லாம் ரொம்ப ஈஸியாக நடக்கும். ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நிறைய பேருக்கு பணம் காசு வராமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு பணம் காசு தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். பியூட்டின்னா அதுதான். ஏன்னா ராஜகிரகம்னு சொல்லுவோம் சூரியன், அதே மாதிரி குருவும் ஒரு சுபகிரகம்தான். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டும் இணையும் பொழுது எதிர்பாராத லக்கு, எதிர்பாராத லாபங்கள், நிறைய பேருக்கு ஆசீர்வாதங்கள், மகாலட்சுமி அகிலாண்டேஸ்வரி அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமரை நிறம். அகிலாண்டேஸ்வரி தேவியை மனசார வணங்குங்க, நடக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுபகாரியங்களுக்காக விரயங்கள், முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது, தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது, சில்வரில் இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது, நகைகளுக்காக பிளான் பண்ணுறது, ஆடம்பரமான அந்த புடவைகள், வஸ்திரங்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது, வெளியூர் வெளிநாடு பிரயாணங்களுக்காக தரவுச்சீட்டு டிக்கெட் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் வெளியூர் போகணும், வேறு ஒரு வேலைக்கு நீங்கள் போகணுன்னாலும் இன்றைய நாள் பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாயகி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி வரக்கூடிய, நாடி வரக்கூடிய அற்புதமான நாள். பொறுப்பு தானாக வரும், கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை ஆட்டோமேட்டிக்காக செயல்படுத்தக்கூடிய, வெற்றி அடையக்கூடிய அற்புதமான நாள். மனசங்கடம், மனக்லேசம் இதெல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய அற்புதமான நாள். கோபதாபங்களை அறவே தவிர்க்க வேண்டும். எல்லாத்துலேயுமே சங்கடங்கள் இருக்கும். அந்த சங்கடங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்ப்பது நன்று. முக்கியமான முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக பிளான் பண்ணி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும்.
எதிர்பாராத தனலாபங்கள், எதிர்பாராத கிஃப்ட்டு, எதிர்பாராத ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷன் அதெல்லாம் கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு புதுசாக வண்டி வாகன பிராப்தம் கூட ஏற்படும். பெண்களுக்கு தான் இருக்கிறதுலே சூப்பராக இருக்குது, தைரியமாக இருங்க. நிறைய பேர் வந்து நெக்லஸ் வாங்க போகிறீங்க, அற்புதமாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் ப்ரமோஷன், வேலைகளில் ஒரு மேனேஜர் லெவலில் கேடரில் இருக்கக்கூடிய ஆட்கள் தட்டி கொடுக்கறது. சில பேருக்கு எதிர்பாராமல் ஒரு ட்ராவல் இருக்கிறது, ஒரு பயணம் இருக்கிறது வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில். பொருளாதாரத்தில் அபாரமான வெற்றி, நகை சம்பந்தப்பட்ட, அதே மாதிரி உணவு பதார்த்தங்கள் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு வேலைகள் இருந்தாலும் எந்த ஒரு தொழில் செய்தாலும் உங்களுக்கு நல்லா இருக்கப்படுறது. நிறைய பேருக்கு பொருளாதாரத்தில் அபாரமான மேன்மை கொடுக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்கள் எந்த முடிவுகளாக இருந்தாலும் டென்ஷனே இல்லாமல் எடுப்பீங்க. ஆன்மீக பிரயாணங்கள், ஆன்மீக சுற்றுலா, பலவிதமான நன்மைகள் எல்லாமே அடுக்கடுக்காக நடக்கும். நிறைய பேருக்கு வரக்கூடிய வாழ்வில் பிரச்சனை வந்து இதுவும் கடந்து போகும் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை உருவாக்கப்படக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாள்லேருந்து உங்களுக்கு பல பிரச்சனைகள், பல பஞ்சாயத்துகள் நிவர்த்தியாகும். பிரயாணத்தின் மூலியமாக பயங்கரமான ஒரு சந்தோஷத்தை காணப்பெறக்கூடிய கோவில் பிரயாணம் செய்வீர்கள். அற்புதமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு தனப்பிராப்தம் வரும், காசு பணம் வரும். உடம்பு பார்த்துக்குங்க. இந்த காலகட்டங்களில் ரொம்ப முக்கியமாக 8ஆம் இடத்துக்கு குரு வரும்பொழுது மறைமுகமான பிரச்சனைகள் வந்து சேரும். வண்டி வாகனங்களில் கவனமாக போகிறது, குழந்தைகளோட ஆரோக்கியம் ரொம்ப கவனமாக இருக்கிறது, வாழ்க்கை துணையோடு வாயில் ஏதாவது பிரச்சனை வந்து அது சால்வ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வி லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கலத்தரக்காரகன்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடம் ஆக்டிவேட்டடாக இருக்கு. அதனால் கண்டிப்பாக இன்றைய நாள் நீங்கள் பேசக்கூடிய ஆள், இன்றைய நாள் நீங்கள் பழகக்கூடிய ஆள், ஒன்று பார்ட்னராகவோ இல்லை வேலையில் பார்ட்னராகவோ இல்லை கல்யாணம் கட்டிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாள் அற்புதமான நாள். இன்றைய நாள் பிளான் பண்ணுங்கள் உட்காந்து, கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த 3 மாதத்தில் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். குடுக்கல் வாங்கல்ல சக்ஸஸ், மிகப்பெரிய நம்பிக்கை உங்கள் மேலே உருவாகும், திருப்தி கண்டிப்பாக வரும். யார்கிட்ட எது கேட்டாலும் உடனடியாக நடக்கும். கஷ்டமே இல்லாமல், ரொம்ப எதுவுமே ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் ஈஸியாக நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் ருணம் ரோகம் சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய நோய், கடன், வழக்கக்கூடிய பாவகங்களில் ரொம்ப முக்கியமான நட்சத்திரம் வந்து சூரியனுடைய நட்சத்திரம். அது சுக்கிரனில் பிரயாணம் பண்ணுறது. நிறைய பேருக்கு கடன் அடைக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். புதுசாக கடன் வாங்கணும்னா ட்ரை பண்ணால் கிடைக்கும். வேலைகளில் ஒரு நிரந்தரமான வேலை, பர்மனண்ட்டான வேலை, வாடகை வாங்கக்கூடிய யோகம், இஎம்ஐ கரெக்டாக கட்டி ஒரு புது விஷயத்தை வாங்கக்கூடிய பிராப்தம், இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகள் கொடுக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாமே கண்டிப்பாக ஜெயிக்கும். எல்லாத்தையுமே பிளான் பண்ணி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாக போகிறது. அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். குழந்தை பிராப்தம் ஏற்படக்கூடிய நாள். நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து எதிர்பாராத தனலாபங்கள், எதிர்பாராத குழந்தை பிராப்தம், குழந்தைகளுக்கு மிகப்பெரிய வெற்றி, மனசில் சந்தோஷம், ஆரோக்கியம் மேம்படுவது, பல பேருக்கு வந்து கடன் தொல்லைகள்லேருந்து விடுபடுவது, மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு சீட்டு கிடைக்கல, குழந்தைகளுக்கு படிப்புக்கு ட்ரை பண்ணுறோம் கிடைக்கல, வீட்டில் முக்கியமான விஷயம் நடக்கணும், அது வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், நடக்க மாட்டேங்குது, சொந்த பந்தங்கள் மூலியமாக நடக்க வேண்டிய ஒரு காரியம் நடக்க மாட்டேங்குது, ஊரில் ஏதாவது ஒன்று வாங்கணும் சார், வெயிட் பண்ணுறோம், நடக்கலை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்துணை பேருக்குமே நல்லாயிருக்கும். மெயினாக டீச்சர்ஸ் உத்தியோகம் பண்ணக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல பெயர் வாங்குவீங்க. முதல் விஷயம், எங்கே போனாலும் உங்கள் பெயர் நல்ல பெயராக இருக்கும். Respectable, you are very reputable person அப்படின்னு சொல்கிற மாதிரி இன்றைய நாள் நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு ஆடை ஆபரணங்கள், அணிகலன்கள், வண்டி வாகனங்கள், கழுத்துக்கு போடக்கூடிய முக்கியமான ஒரு செயின் அந்த மாதிரி ஏதாவது வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. இல்லைன்னா அட்லீஸ்ட் மஞ்சள் தடவிய சரடு அதுவார் போட்டுங்க. இன்றைய நாள் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சுமங்கலி பிரார்த்தனை பண்ணுறது இதெல்லாம் பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் ராசி லக்னம் ரிஷபம், இரண்டாவது மகரம், மூன்றாவது கன்னி. மற்ற அனைவருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து, துரோணகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.